அஸ்ஸலாமு அலைக்கும். Daily ஒரு snacks எபிசோட் இருபத்தி நாலில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது கொள்ளு வச்சு ரெண்டு டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். கொள்ளை பத்து டு பன்னெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுடுங்க. ரெண்டு தண்ணி அலசிட்டு தண்ணி ஊற்றி பன்னெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு மறுபடியும் ரெண்டு தண்ணி அலசிட்டு ஒரு குக்கரில் போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு மூழ்கிற வரைக்கும் தண்ணீர் விட்டு பத்து டு பன்னெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் பன்னெண்டு மணி நேரம் ஊற வச்சு ஒரு பத்து விசில் விட்டு நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு வேகலைன்னா இன்னொரு நாலு விசில் கூட விட்டுக்கோங்க. அந்த தண்ணியை வந்து ஸ்டைன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் வேணுங்கிற அளவு கொள்ளு போட்டுட்டு தேங்காய் பூ, சர்க்கரை, நாட்டு சர்க்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அந்த தேங்காய் பூ டேஸ்ட்டோட இனிப்பாக சாப்பிடும்போது அந்த கொள்ளு சாப்பிட்ட மாதிரியே இருக்காது, நல்ல டேஸ்டியாக இருக்கும். கொள்ளு உடம்புக்கு ரொம்ப நல்லது. பசங்களுக்கு கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ கொள்ளு சுண்டல் செய்யலாம். நான் பாதி குக்கும்பர், ஒரு கேரட், ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். கேரட்டை திருவி எடுத்துக்கலாம். பாக்கி மூணையும் பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இனிப்பு சா பிடிக்காதவங்க இதே மாதிரி சுண்டலாக செஞ்சு சாப்பிடலாம். கொள்ளை வேக வச்சு தண்ணி வடிச்சிட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து துருவி வச்சுருக்க கேரட், கட் பண்ணி வச்சுருக்க குக்கும்பர், வெங்காயம், தக்காளி எல்லாத்தையுமே சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுவுமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஈவினிங்கில் ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இதே மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப பிடிக்கும். இப்போ தேவையான உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள், ஒரு பாதி எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மல்லிக்கீரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பெப்பருக்கு பதிலாக நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ் கூட போட்டுக்கலாம். நான் பெப்பர் தான் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது ஒரு சுண்டல் சாப்பிட்டா மாதிரி நல்லா திருப்தியாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெண்டு மாதிரியும் கண்டிப்பாக பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.